என் தங்கமே, இந்த கருப்பன் வாக்கு நிச்சயமாக உன் கண்ணில் படும். இன்று நான் உன்னோடு பேச வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கின்றேன். அப்பனை இனியும் காக்க வைக்காமல் என்னவென்று கேட்டு நீ தெரிந்து கொள். உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே உன்னை தேடி வருகின்ற இந்த கருப்பன் இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் இழந்ததை எல்லாம் சேர்த்து வைத்து உனக்கான நம்பிக்கையை கொடுக்க மட்டும் வரவில்லை. நான் வந்ததற்கான காரணத்தை தெரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக என் குழந்தை நீ பெருமகிழ்ச்சி அடைவாய். என் குழந்தையே, ஒவ்வொரு பொழுதும் விடியும் பொழுதும் இந்த நாள் எப்படி முடியுமோ எப்படி தொடங்குமோ என்ற ஒரு குழப்பத்தோடு இருக்காமல் நீ செய்வதை சரியாகச் செய். முடிவு எப்படி இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளலாம் என்ற ஒரு பக்குவம் உனக்குள் வந்துவிடும். என் குழந்தையே, நீ எதிர்பார்க்கின்ற பாசம் ஓரிடத்தில் உனக்கு தடைபடுகிறது என்றால் அதனால் ஏற்படக்கூடிய வலி கொஞ்சம் அதிகம்தான். ஆனால் அதை நீ பக்குவப்படுத்த எப்பொழுதும் உன்னை பயன்படுத்திக்கொள். கடினம்தான், ஆனால் இது நிரந்தரம் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். எதையும் எதிர்பார்த்து ஏமாந்து போய் நிற்பதை விட எந்த இடத்திலும் உன்னை பக்குவப்படுத்தி அதற்கு ஏற்றது போல உன்னை நீ தயார்படுத்தி கொண்டால் அது போதும். நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியது ஒவ்வொன்றும் உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நீ எதிர்கொள்கின்ற எல்லா விஷயங்களுமே உனக்கு நிறைவாகவே நடக்கும் என்பதனை என்றும் என்றென்றும் என் குழந்தை நீ முழுமையாக புரிந்து கொள்வாய். உன்னை சுற்றிலும் நான் வருகின்ற இந்த மாற்றங்களை எப்பொழுதும் நான் உனக்கே உனக்கென கொண்டு வந்து கொடுக்க தயாராக இருக்கிறேன். கருப்பன் ஒருபொழுதும் என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்திலும் துன்பங்களையும் வேதனைகளையும் கொடுக்க எண்ணியது கிடையாது. அதற்கு மாறாக இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நான் உனக்கு சரியாக சொல்லித் தந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. சரியானபடி நீ எல்லா நிலையிலும் நீ விரும்பியதை எல்லாம் அடைய வேண்டும் என்றுதான் உன் அப்பன் நான் நினைக்கின்றேன். இன்று இந்த செவ்வாய் கிழமையில் உன்னிடத்தில் நான் வந்து நின்றதற்கு ஒரு அர்த்தம் உண்டு. உன்னோடு நான் பேச நினைப்பதற்கு ஒரு காரணம் உண்டு. உன்னுடைய சூழ்நிலைகளும் உன்னை ஆட்டி படைக்கின்ற இந்த சோதனைகளும் உன்னை மிகுந்த அளவில் காயப்படுத்தும் இந்த நேரம் நீ எதையுமே கைவிடாமல் தெய்வத்தின் துணை கொண்டு நமக்காக நம் கருப்பன் வருவார் என்ற என் பிள்ளை நிச்சயமாக என் பிள்ளை நீ முழுமையான தெளிவு கொண்டு நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழும் நினைக்கும் பொழுது இனி என் குழந்தை எந்த இடத்திலும் எதையும் நினைத்து நீ வருந்தக்கூடாது. உனக்காக என்றும் உன் அப்பன் கருப்பன் நான் இருக்கிறேன் என்பது மட்டுமே உன்னுடைய புரிதலாக இருக்க வேண்டும். காரணமில்லாமல் என் பிள்ளை எதற்கும் நீ கலங்காதே. உனக்கென்று நான் ஒவ்வொரு விஷயங்களையும் உறுதியாக எடுத்துச் சொல்லும் நேரம் நீ அதற்காக மனம் வருத்தமடைவதை முதலில் நிறுத்திவிடு. உன்னை சுற்றிலும் ஒவ்வொரு விஷயங்களும் தொடர்ந்து உனக்கு நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு சாதகமாகவும் நடக்கத்தான் செய்கின்றது. என் குழந்தையை, சுற்றியிருந்து நாம் எதையுமே சந்திக்க நினைக்கின்ற இந்த நேரத்தில் நம்மை கலங்க விடாமல் செய்கின்ற ஒரு விஷயம் ஒன்று நம் வாழ்க்கையில் இருக்கிறது என்றால் அது இறை நம்பிக்கை மட்டும்தான். நீ நன்றாக கவனித்து பார். கஷ்டங்களும் வேதனைகளும் அதிகமாக வரும் பொழுது அந்த நேரத்தில் உன்னுடைய மனதை தெளிவுபடுத்த நீ யோசிக்கின்ற விஷயம் என்ன தெரியுமா? அந்த நேரத்தில் உன்னுடைய மனதை உறுதிப்படுத்த நீ யோசிக்கின்ற விஷயம் என்ன தெரியுமா? என் குழந்தையே, அந்த இடத்தில் நீ நின்று யோசிப்பது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். அது என்னவென்றால், என் குழந்தை, நீ மனது கலங்கும் பொழுதெல்லாம் அமைதியை தேடி ஓடுகின்ற இடம் உன் வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற தெய்வத்தினுடைய சன்னதி அல்லவா? அந்த சன்னதியில் அமர்ந்து கொண்டோமானால் நமக்குள் இருக்கின்ற தேவையற்ற குழப்பங்கள் எல்லாம் நீங்கும் என்பதுதானே உன்னுடைய எண்ணம். நமக்குள் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகள் எல்லாம் நீங்கும் என்பதுதானே உன்னுடைய எண்ணம். அது ஒன்று போதும் என் குழந்தை, எல்லாமும் உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்கும். இது ஒன்று போதும், உன் வாழ்க்கையில் அத்தனை அதிர்ஷ்டங்களும் உன்னை தொடர்ந்து வரும். நம்பிக்கை கொண்டு என் பிள்ளை, இந்த சூழ்நிலைகளுள் நாம் செய்ய நினைக்கின்ற அத்தனையிலும் உனக்கு வேண்டியது அத்தனையும் சரியாகவே நடக்கும் அல்லவா? கருப்பன் நினைத்த மாத்திரத்தில் உனக்கு நம்பிக்கையை கொடுத்து விடுவேன். என் குழந்தையே, வாழ்க்கையில் நீ வலியில் துடித்த நாட்கள் யாருக்கும் தெரியாது. நீ கண்ணீருடன் கடந்த இரவுகளும் யாருக்கும் தெரியாது. நீ எதிர்கொண்ட அவமானங்களும் யாருக்கும் தெரியாது. நீ தூக்கி எறியப்பட்ட தருணங்களும் யாருக்கும் தெரியாது. கை நழுவி போன கனவுகளும் யாருக்கும் தெரியாது. ஆனால் நீ புன்னகையோடு இருப்பது மட்டும் மற்றவர்களுக்கு தெரியும். அதே நேரத்தில் அதை கண்டு அவர்கள் பொறாமைப்படவும் செய்வார்கள். இதுவே இந்த மனிதர்களினுடைய குணம். என் பிள்ளையே, உனக்கு இப்படி ஒரு சந்தோஷம் இந்த நிலையில் உன் வாழ்க்கையில் கிடைத்திருக்கிறது என்றால் இதையெல்லாம் நீ எப்படியெல்லாம் கடந்து வந்தாய்? இதையெல்லாம் தாண்டுவதற்கு இந்த வாழ்க்கையில் எத்தனை விஷயங்களை நீ சந்தித்திருக்கிறாய் என்பதனை எல்லாம் யாரும் உணர்வதும் இல்லை. அதை அவர்கள் தெரிந்து கொள்ள விரும்புவதும் இல்லை. அதற்கு மாறாக இந்த வாழ்க்கையில் அவர்கள் ஏற்றுக்கொள்ள நினைக்கின்ற விஷயங்கள் மற்றவர்களின் வாழ்க்கையை பார்த்து பொறாமைப்படுவது மட்டும்தான். அவர்களினுடைய எத்தனை முயற்சிகள் இந்த சூழ்நிலைகளை அவர்களுக்கு இந்த நிலையை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது என்பதனை உணர்ந்துவதற்கு அவர்கள் ஒருபொழுதும் யோசிப்பது இல்லை என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் நாம் நினைத்தது எல்லாமும் இந்த வாழ்க்கையில் என்னவென்றும் ஏதுவென்றும் நாம் யோசிக்க நினைக்கின்ற இந்த காலங்களில் எதற்குமே என் பிள்ளை நீ கலங்கிவிடக்கூடாது. எந்த இடத்திலும் என் பிள்ளை எதற்காகவும் மனம் வருந்திவிடக்கூடாது. உன்னை சுற்றிலும் நான் வந்து நடத்துகின்ற இந்த விஷயங்களுக்குள் என் பிள்ளை அத்தனை உண்மைகளையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் நீ கவனமாக இருக்க வேண்டும். உன்னோடு நான் இந்த கருப்பன் வரும் பொழுது உனக்கு எந்த விஷயங்களை பற்றிய கவலைகளும் இருக்கக்கூடாது. எதை பற்றியும் யோசித்து நாம் நிச்சயமாக கலங்கி நிற்கக்கூடாது. வாழ்க்கையில் நமக்கு பிடித்த ஒரு விஷயம் இன்னொருவர் கைகளில் இருக்கிறது என்றால் அதை காண்கின்ற நமக்கு அது எத்தனை வேதனைகளை கொடுக்கும் என்று நிச்சயமாக நான் அறிவேன். உன்னுடைய வேதனைகள் என்னவென்று இந்த கருப்பனுக்கு தெரிந்ததனால்தான் கருப்பன் அவ்வளவு எளிதில் எப்பொழுதுமே உன்னை எந்த ஒரு வகையிலும் மிகுதியான வேதனைகளுக்குள் கொண்டு வருவது கிடையாது. வாழ்க்கை எதையுமே நாம் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டுமோ அப்படித்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். எதையுமே விளையாட்டாக நினைத்து இந்த வாழ்க்கையில் நாம் செய்யும் பொழுது அந்த விளையாட்டு ஒரு நாள் வினையாகிவிடும் என்பதனை மறக்கக்கூடாது. ஒரு முறை இந்த விளையாட்டு விபரீதமாகி நமக்கு எதுவும் நடந்துவிட்டது என்றால் மீண்டும் எதுவும் நமக்கு திரும்பாது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம், இந்த தருணம், இனி ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கின்ற தருணம் என்பதனை நீ மறந்து விடாதே. மனதார உனக்கு நான் செய்யக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் உனக்கு விரும்பியபடி எல்லாமும் சரியாக நடப்பதை என் குழந்தை நீ கவனமாக தெரிந்து கொள். நீ ஆசைப்படுகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு சரியானபடி எல்லாவற்றையும் கொடுக்கும் என்பதை நீ கவனமாக புரிந்து கொள். இனி என்றும் என்றென்றும் நான் இருக்கும் இந்த நேரத்தை நீ எப்பொழுதும் தெரிந்து கொள்ளும் பொழுது உனக்கு நல்லது நடப்பதை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கான நன்மைகள் ஒவ்வொன்றும் உன்னை சுற்றி வருவதையும் நீ புரிந்து கொள்வாய். இவர்களினுடைய எண்ணங்கள் எல்லாம் என்னவானது ஏதுவானது என்று சொல்லி என் பிள்ளை இனி கலங்கி நிற்காதே. மற்றவர்களை பற்றி நாம் கவலைப்பட கவலைப்பட இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக மேலும் மேலும் நமக்கு வேதனைகள் தான் வந்து கொண்டிருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்.
எதுவென்றாலும் உனக்கு உன் விதியில் எழுதப்பட்ட கடைசி உணவை நீ உண்ணும் வரை மரணம் உன்னை நெருங்காது என்பதனை நீ புரிந்து கொள். உன்னை நீ எப்படி எதிர்கொள்கிறாய் என்பதனை பொறுத்துதான், உன்னுடைய மனநிலையை எப்படி நீ எதிர்கொள்கிறாய் என்பதனை பொறுத்துதான் இந்த வாழ்க்கையும் உனக்கான அத்தனை விஷயங்களையும் உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனது எதையுமே சரியானபடி ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் நீ எப்பொழுதுமே சரியாகவும் நிறைவாகவும் இருந்து கொண்டிரு. நான் இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு இதை பற்றிய வருத்தங்களோ கவலைகளோ எப்பொழுதும் தேவை கிடையாது. கருப்பன் உனக்கு ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அந்த விஷயத்தை என் பிள்ளை எந்த சூழ்நிலையிலும் விட்டுவிடக் கூடாது என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பனுக்கு தெரியும் என் பிள்ளைக்கு எப்பொழுது எதை கொடுக்க வேண்டும், அது என் பிள்ளையின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றங்களை உருவாக்கும் என்பது. அப்படி இருக்கும் இந்த நேரத்தில் என் பிள்ளை நீ கலங்காது நின்று உன்னுடைய ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக தெரிந்து கொண்டால் அந்த இடத்தில் இந்த வாழ்க்கை உன்னை நிச்சயமாக மேன்மைப்படுத்துவதை நீ புரிந்து கொள்வாய். உனக்கு விரும்பியதை எல்லாம் நீ நிறைவாக உணர்வதையும் நீ புரிந்து கொள்வாய். முன்னால் ஒரு விஷயம் நமக்கு நடக்கிறது என்றால் அந்த விஷயத்தை நாம் ஒருபொழுதும் எண்ணி வருந்தக்கூடாது. நமக்கு என்ன கிடைக்கிறது, ஏது கிடைக்கிறது என்பதனை நாம் புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையில் நாமும் அத்தனை விஷயங்களையும் கவனமாக உணர வேண்டும் என்பதனை மறக்காதே. தெளிவில்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொண்டாயானால் உனக்கு கிடைப்பதையெல்லாம் நீ சரியாக பெற்றிடுவாய். உன்னை சுற்றி வருகின்ற இந்த மனிதர்களும் நிச்சயமாக உனக்கு எந்த இடத்திலும் உனக்கான நன்மைகளை தர முன் வந்து விடுவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பன் எப்பொழுதும் உனக்கு விரும்பியதை எல்லாம் நிறைவாக தந்துவிட நினைக்கின்ற இந்த நேரம் நீ எந்த இடத்திலும் எதையும் தொலைக்காமல் முன்னேறிக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கிறது என்பதனை கருப்பன் சொன்ன பிறகு இனி எதற்கும் நீ தயங்க வேண்டாம். எதற்கும் என் பிள்ளை நீ வருந்த வேண்டாம். எல்லாமுமே உனக்கு நிறைவாக நடக்கிறது எனும் பொழுது எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ வேதனை கொண்டு நிற்காதே.
சுற்றி சுற்றி சூழ்ச்சிகள் இருக்கும். எப்பொழுதுமே உனக்கு எல்லாமும் கவலைகளை கொடுக்கும். தனியாக நீந்தி கரை சேர அந்த நேரத்தில் நீ கற்றுக்கொண்டாயானால் உன்னோடு இறுதி வரை யாரும் பயணிக்கப் போவதில்லை என்பதனை நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். தொலைந்து போன நாட்களை எண்ணி வருந்தினால் இருக்கின்ற மீதி நாட்களும் தொலைந்து போகும். உரிமையில்லாத உறவும் உண்மையில்லாத அன்பும் நேர்மையில்லாத நட்பும் நம்பிக்கையில்லாத வாழ்க்கையும் என்றுமே நிரந்தரம் கிடையாது. இதனை நீ உணர்ந்தால் அது போதும். என் பிள்ளையே, இங்கு எதுவுமே நிரந்தரமில்லை என்ற ஒரு நிலை வரும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு நிலையான ஒரு புரிதலை என்றும் என்றென்றும் கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழச் சொல்லும் என்பதனை என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொள். இதுவரையிலும் நீ அனுபவித்தது எல்லாம் போதும். இதுவரையிலும் என் பிள்ளை நீ கடந்து வந்தது எல்லாம் போதும். இனிமேல் உனக்காக இந்த கருப்பன் நடத்துவது ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கை மிகப்பெரிய ஆச்சரியத்தை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எப்பொழுதும் போல என் பிள்ளை எதையும் நினைத்து இனி வருந்தாதே. எதற்கெடுத்தாலும் கன்னத்தில் கை கொடுத்து கொண்டு வருந்தி நிற்காதே. எல்லாமுமாக நீ எதையும் எதிர்கொள்ளும் பொழுது உனக்கு கருப்பன் கொடுக்கின்ற வாக்குறுதிகள் நினைவிற்கு வரும். கருப்பன் இந்த இடத்தில் நமக்கு உதவி செய்வதாக சொல்லி இருக்கிறாரே என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்வாய். என் தங்கமே, என்ன நடந்தும் ஏது நடந்தும் இனி எதற்கும் உனக்கு இந்த வாழ்க்கையில் கஷ்டங்களும் கவலைகளும் தொடர்கதை அல்ல. எல்லாமும் உன்னை விட்டு விலகும் நேரம். எல்லாமும் இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை நீ தெளிவாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு சரியானதொரு புரிதலை நிச்சயமாக இந்த வாழ்க்கை நிறைவாக கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். கருப்பன் உன்னை தேடி வருவதற்கான அத்தனை காரணங்களையும் என் பிள்ளை நீ நிறைவாக உணர்ந்து கொள்வாய். அத்தனையையும் என் பிள்ளை நீ முழு மனநிலையோடு ஏற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. என்றென்றும் உன்னோடு பயணிக்கின்ற கருப்பனுக்கு தெரியாதா உன் வாழ்க்கையை எப்படி மாற்றிக் கொடுக்க வேண்டும் என்று? அதனால் எதற்கும் கலங்காமல் முன்னேறிக் கொண்டே இரு. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.